கர்த்தருடைய வார்த்தை, இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய மூன்றாவது வார்த்தை இதுதான். மூன்றாவது வார்த்தையின் தலைப்பு என்னன்னா பராமரிப்பு. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் போது தாயும் பக்கத்தில் இருக்கிற தாயை பார்த்து தான், தாய்க்கு கடைசி நேரத்தில் கூட தாயை கவனிக்க வேண்டியது நம்முடைய கடமையே என்று நினைத்து அன்பான சீசனை பார்த்து தான் சொல்லுகிறார், ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். ஏன் இந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்னா, தாயை அந்த சீசன் கவனிக்கும்படியாக தான், பராமரிக்கும்படியாக தான், பார்த்து கொள்ளும்படியாக தான் அன்பான சீசன் கிட்ட இயேசு ஒப்படைக்கிறார் தாயை. இயேசு கிறிஸ்து சொன்ன பத்து கட்டளைகளில் ஒன்று கூட உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக தான். நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்கிறது, உன் தாய் வயது சென்றல் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே, அதாவது கவனித்து கொள்ள வேண்டும் என்றுதான். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், நம்முடைய தாய் தகப்பனை நாம் பராமரிக்க வேண்டும். அவர்கள் முதிர் வயதானாலும் நாம் அவங்கள விட்டு விடக்கூடாது, அசட்டை பண்ணக்கூடாது. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்ய வேண்டும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.